ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 4 மடிப்பு blouse cutting video தான் பார்க்க போகிறோம். ரீசன்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரில் குயின் என்ற ஒரு சப்ஸ்கிரைபர், அந்த சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே 4 மடிப்பு பிளவுஸ் கட்டிங் போடுங்க சிஸ்டருன்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ சிஸ்டர் உங்களுக்காக தான் ஸ்பெஷலாக இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸை வச்சு தான் நம்ம இதில் இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல் எவ்வளோ பிரெத் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம அளந்துக்கலாம். 21 இன்ச்சஸ் இருக்குது. ஓகேவா? அந்த 21 இன்ச்சஸ் கூட நம்ம வந்து ஒரு 1.5 இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா அலோன்ஸு நம்ம விடுவோம்ல சைடு ஜாயினிங் அப்போது அந்த அலோன்ஸ் வந்து ஒரு 1.5 இன்ச்சஸ் விட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட ஹைட்டு நம்ம மார்க் பண்ணலாம். ப்ளவுஸோட ஹைட்டில் வந்து ஒரு இன்ச்சஸ் மட்டும் கொஞ்சம் இறக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதோடைய அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 13.5 இன்ச்சஸ் இருக்குது. ஓகேவா? ஹைட்டு 13.5 இன்ச்சஸ் இருக்குது. ஒரு இன்ச்சஸ் இறக்க சொன்னாங்கன்னா 14.5. இன்னும் ஆஃப் இன்ச்சு எதுக்காக பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு. கிளியராக புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த ஆம்கோல்லேருந்து ஆப்போசிட் ஆம்கோல் வரைக்கும் 21 இன்ச்சஸ் இருக்குது. எக்ஸ்ட்ரா அலோன்ஸ்க்கு வந்து 1.5 இன்ச்சஸ். சைடு ஜாயினிங் பண்ணுற இடத்துல நம்ம ஒரு 1.5 இன்ச்சஸ் விடுவோம் பார்த்தீங்களா, அது ஒரு 1.5 இன்ச்சஸ். ஓகேவா? அதை மேலே நம்ம எழுதி வச்சுருக்கோம் பாருங்கள், அது இருக்கட்டும். ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 13.5 இன்ச்சஸ் இருக்குது. அதில் ஒரு இன்ச்சஸ் வந்து கொஞ்சம் ப்ளவுஸ் கொஞ்சம் கீழே இறக்குங்கன்னு சொன்னதுனால 14.5 இன்ச்சஸ். ஆஃப் இன்ச்சு எதுக்காகனா ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு. டோட்டலாக 15 இன்ச்சஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ப்ளவுஸை ரெண்டாக மடித்து போட்டு ஏற்றத்தாழ்வை ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டேன். நான் வந்து எப்படி உங்களுக்கு ப்ளவுஸ் கட் பண்ணுவேனோ அதே மாதிரி தான் இந்த வீடியோவிலும் சொல்லி கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தால் மட்டும் கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த 21 இன்ச்சஸில் பாதி வந்து 10.25, 10.5. ஓகேவா? 10.5 ப்ளஸ் வந்து ஒரு 1.5 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா. இப்போ பாருங்கள், 10.5 இன்ச்சஸில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1.5 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சஸ்ஸு, 14.5 ப்ளஸ் ஒரு ஆஃப் இன்ச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு. ஓகேவா? 15 இன்ச்சஸ் ஹைட்டில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அப்படியே ஆப்போசிட்லேயும் வந்து 15 இன்ச்சஸ்க்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இவ்வளோ தான் மார்க்கிங்கு. என்னடா மார்க்கிங்கு கால்குலேஷனு என்னென்னவோ சொல்கிறாங்களே அப்படின்லாம் பயப்படாதீங்க. இந்த ரெண்டே கால்குலேஷன் மட்டும்தான். இதை டீட்டெயிலாக பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேலை அப்படியே வச்சு நான் கிளாத்தை ரெண்டாக மடிச்சிட்டேன். மடிச்சுட்டு இப்போ கீழே கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா கிளாத்து. இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்லீவுக்கு. இப்படி தான் நான் எப்போவுமே வந்து கட் பண்ணுவேன். ஒரு சில பேர்லாம் ஃபஸ்ட்டு ஸ்லீவுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணுவாங்க, ஃப்ரண்ட்டும் பேக்கும். இதுவே போதுமானது. பாருங்கள், எக்ஸ்ட்ரா அந்த கீழே இருக்க கிளாத்து எவ்வளோ தூரம் வருதோ நம்ம கீழே தடவி பார்த்தோம்னாலே நம்மளுக்கு அந்த கிளாத் இருக்கிறது தெரியும். ஸோ தடவி பார்த்தே ரெண்டு மார்க்கிங் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதை வந்து ஸ்லீவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் பாருங்கள், பர்ஃபெக்டாக அதுக்கு மேட்ச் ஆகுது. ஸ்லீவோடைய லென்த் வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச்சஸ் இருக்குது. தையல் போக பார்த்திங்கன்னா ஒரு 6.5 இன்ச்சஸ் கிளாத் இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிளாத்து கொடுத்துக்கலாம், இல்லை ஒரு 6.5 இன்ச்சே விட்டுடலாம். ஆஃப் இன்ச்சில் ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியாது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 5.5 6 இவ்வளோ தான் போடுவாங்க. இந்த ஸ்லீவோட ஹைட் வந்து 7 இன்ச்சஸ் ஜாஸ்தியாகவே இருக்குது, கரெக்டாக இருக்குது. பாருங்கள், ஆஸ் யூஷுவல் நம்ம ஷோல்டர் எப்படி ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி கட் பண்ணிட்டோம். நம்மளுடைய சேனலில் ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறதுன்றது தனியாகவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வேணுன்றவங்க அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ எக்ஸ்ட்ரா இந்த கிளாத் இருக்குல்ல, இதை வந்து சைடில் ஜாயின் பண்ணிக்கினா போதும். எக்ஸ்ட்ரா அலவன்ஸ்க்கு, அதாவது ரெடி அளவு மட்டும் கரெக்டாக வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா அலவன்ஸ்க்கு வந்து இதை ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த பீஸில் பார்த்தீங்கன்னா 4 பீஸ் இருக்குது மொத்தம். ஸோ அந்த 4 பீஸே போதுமானது. இல்லை எனக்கு ஸ்லீவ் கொஞ்சம் ஹைட்டாக தான் வேணும்னு சொன்னாங்கன்னா நம்ம இப்போ கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, இதிலேருந்து வர மீதி கிளாத்தை கூட நம்ம அதில் போட்டு கட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு இன்னொரு முறை அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்லீவோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச்சஸ் இருக்குது. இதோடைய ஹைட்டு பார்த்திங்கன்னா 6.5 இன்ச்சஸ் இருக்குது. கிட்டையே எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். என்ன நீங்கள் ஸ்லீவ் குட்டையாக கட் பண்ணுறீங்கன்னு ஒரு சில பேர் கமெண்ட்டில் கேட்பீங்க. கரெக்டாக பாருங்கள், 6.5 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ போதுமானது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இது எத்தனை மீட்டர் ப்ளவுஸ் பீட்டு நீங்கள் வச்சுருக்கீங்க, அந்த ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ ஸ்லீவ் ஹைட்டு கொடுத்துருக்காங்க, இது எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போது ஃப்ரண்ட்டு பேக்கு நம்ம சேம் டைமில் கட் பண்ண போகிறோம். இப்போது 1 இன்ச்சுக்கு நம்ம பின்னாடி விட்டோம்ல, அதே மாதிரி 1 இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த லைன் எதுக்காக நீங்கள் யோசிக்கலாம், எது மேலே நீங்கள் ப்ளவுஸ் வச்சுப்பீங்க, எந்த இடத்துல ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு தெரியணும்ல எங்கே வச்சு நம்ம ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணணும் உங்களுக்கு தெரியணும்ல. இப்போ நார்மலானா இதே மாதிரி கோட்டு மேலே வச்சே ஸ்டார்ட் பண்ணிடலாம். பட் ஆனால் இதில் வந்து ஸ்லீவ் அந்த ப்ளவுஸோட ஹைட் வந்து 1 இன்ச்சஸ் இறக்க சொல்லியிருக்காங்கல்ல, ஸோ 1 இன்ச்சஸ் ப்ளவுஸை மேலே தூக்கிக்கணும், அவ்வளோதான். கரெக்டாக ஷோல்டர் வந்து மேலே டச் ஆகணும். எக்ஸ்ட்ரா இருக்க நாட்டு எல்லாமே நம்ம உள்ளுக்காக தள்ளி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஷோல்டர் கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கும் போது சைடில் வந்து கொஞ்சம் கிராஸ் வரதான் வரும். இந்த கிராஸ் இப்படி வருது, நீங்கள் ப்ளவுஸை இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சிங்கன்னா இந்த ஹிப்பு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் ஆகிடும். ஸோ அந்த மிஸ்டேக் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த கிராஸ் வரும். எதுக்காகனா பேக் சைடு நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக. பேக் நெக் வந்து ஒரு 1/2 இன்ச்சு இறக்கியிருக்கேன். ஷோல்டர் ஆஸ் யூஷுவல் இந்த பக்கம் தள்ளி ஒரு 1/2 இன்ச்சு, அந்த பக்கம் தள்ளி ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்கோல் தையல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணியிருக்கேன். ஹிப்பு ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்போ இவ்வளோ தான் மார்க்கிங். ஷோல்டர், ஆம்கோல், பேக் நெக்கு, கீழே ஹிப்பு ரவுண்டு. பேக் நெக் ஏன் நீங்கள் ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்காதீங்க. ஆக்சுவலி வந்து இது ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டான கிளாத்து. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ளைனான கிளாத்து கட் பண்ணும்போது இதுலேயே நீங்கள் மார்க் பண்ணிங்கனாலே இதோடைய அடையாளம் வந்து கீழே பதியும். நம்ம அதை வச்சு ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இதுவே ஒரு கலம்காரி ப்ளவுஸு இல்லை வேறு ஏதாவது ஒரு டிசைனர் ப்ளவுஸ் எதுனா நீங்கள் இந்த மாதிரி 4 மடிப்பில் கட் பண்ணுறீங்கன்னா அப்போ இந்த டெக்னிக் உங்களுக்கு யூஸ் ஆகாது. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு தனியாக தான் நீங்கள் மார்க் பண்ணுற மாதிரி ஆகிடும். நான் கட்டிங் அப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நெக்கு வந்து நார்மல் ரவுண்ட் நெக்கு தான் நான் மார்க் பண்ணுறேன். நெக்கு நீங்கள் எப்படி மார்க் பண்ணாலும் மேலே ஷோல்டரில் வந்து அந்த டாட்டில் தான் முடிக்கணும். அது எல்லாருக்குமே நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன். இதோடைய ஃப்ரண்ட் நெக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் ஒரு 6.5 இன்ச்சஸ்க்கு வச்சுருக்கேன். வச்சுட்டு இதையும் நான் ஒரு ஆம்கோல் ஸ்கேல் வச்சு ஒரு ரவுண்டு நெக்கு வந்து நான் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டு மட்டும்தான் கட் பண்ணுவோம், பேக்கு கட் பண்ண மாட்டோம். பேக்கு வந்து சும்மா ஒரு அடையாளத்துக்கு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் அந்த அடையாளம் வந்து கீழே பதியும், அதுக்காக நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஆஸ் யூஷுவல் ஆம்கோல் வந்து ஆம்கோல் ஸ்கேல் வச்சே நான் மார்க் பண்ணி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொக்கி பக்கம் வர ஷோல்டரை ரெண்டாக ஈக்குவலாக மடிச்சுட்டு கீழே இருக்க அந்த மெயின் டாட்டை பிடிச்சிக்குங்க. மேலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு கீழே தள்ளி வச்சு டாட் எங்கே வருதோ அதுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஃப்ரண்ட் டாட் வந்து நம்ம மார்க் பண்ணுறது. அந்த டாட்டு பிடிச்ச இடத்துல வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்குங்க. போட்டுட்டு கொக்கி பக்கம் வந்து ஒரு 2 இன்ச்சஸ், சைடு ஜாயினிங் பக்கம் வந்து ஒரு 2 இன்ச்சஸ், கொக்கி பக்கத்துலேருந்து ஒரு 3.5 இன்ச்சஸ் வந்து பிரெத்து வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அந்த 3.5 இன்ச்சஸ் எப்படி மேடம் நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னு கேட்காதீங்க. உங்களுடைய அளவு ப்ளவுஸை வந்து கொக்கி பக்கத்தில் இருந்து கரெக்டாக அந்த கிளாத்துலேருந்து எடுத்து அந்த மெயின் டாட்டு எங்கே வருதோ அப்படின்றத நீங்கள் வச்சு பாருங்கள். கரெக்டாக 3.5 இன்ச்சஸ் எனக்கு வருது. அந்த கிளாத்தில் டேப் வச்சதுனால கரெக்டாக உங்களுக்கு கேமராவில் தெரியல, ரியலி சாரி. டார்க் கிளாத்தாக இருந்தால் தெரிஞ்சிருக்கும். எனக்கு 3.5 இன்ச்சஸ் வந்தது. ஸோ நான் 3.5 இன்ச்சஸ் பிரெத்து வச்சு இந்த மாதிரி ஷேப் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் நெக் கட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். ஏன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு நம்ம ஈக்குவலாக போட்டிருக்கோம்ல, ஞாபகம் மறதியாக கூட ரெண்டாக கட் பண்ணுறக்கூடாது, கிளாத்து வேஸ்ட்டாக போயிடும். ஒரு பீஸை மட்டும் மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் நீங்கள் கட் பண்ணணும். ஃப்ரண்ட்டு நெக்கு மட்டும்தான் தனியாக கட் பண்ணணும். ஆம்கோல் வந்து சேமு. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு ஆம்கோல் தனியாக, இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள், இதுக்கு ஆம்கோல் தனியாக, அதுக்கு ஆம்கோல் தனியாக மறுபடியும் மார்க் பண்ணி கட் பண்ணுவாங்க. இப்படி மார்க் பண்ணி கட் பண்ணக்கூடாது. பாருங்கள், ஒன்ஸ் நீங்கள் கட் பண்ணும் போதே ஆம்கோல் வந்து ரெண்டுத்துக்குமே சேம் தான். ஸோ நீங்கள் ஆம்கோல் ஈக்குவலாக கட் பண்ணி சைடு கட் பண்ணும்போது ஸ்டாப் பண்ணிடணும். அதே மாதிரி இப்போ ஷேப் எடுக்கும்போது சிங்கிள் பீஸ் ஃப்ரண்ட் பீஸ் மட்டும் எடுத்துட்டு ஷேப்பு வந்து முடிகிற இடத்துல விட்டுறணும். இப்போ சைடு ஜாயினிங் வரும்போது 4 பீஸையும் சேர்த்து கட் பண்ணணும். அவ்வளோதான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், பேக் நெக்குக்கு அதில் மார்க் பண்ண மாதிரியே நான் வந்து ஷோல்டரும் பேக் நெக்குடைய ஹைட்டும் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் எடுத்த உடனே பாருங்கள், உங்களுக்கு கிளியராக அதோடைய ஷேப் வந்து அதில் தெரியுது பாருங்கள். ஸோ இதுக்காக தான் நான் அதில் மார்க் பண்ணேன் பாருங்கள். இந்த மாதிரி தெரியும். நீங்கள் வந்து ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் அழகாக ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பேக் நெக்கும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அந்த நெக்கு கட் பண்ண இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்மளுக்கு கிளாத்து மீந்திருக்கு. ஓகேவா? இந்த கிளாத்து மீந்த அந்த கிளாத்தை வச்சு நம்ம வந்து வேறு எதுக்குன்னா ஐப்பட்டி உப்பட்டிக்கோ இல்லை வந்து கீழே ப்ளவுஸோட கீழே பாட்டமில் மடித்து தைக்கிறதுக்கோ எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது பேக்கு ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. பட்டி நெக்ஸ்ட்டு பட்டி தான். பட்டி வந்து நான் நிறைய வீடியோஸில் சொல்லி கொடுத்துருக்கேன். சும்மா அளவெல்லாம் எடுத்து மெஷர்மெண்ட் எடுத்து மண்டையை குழப்ப தேவையில்ல. அந்த நம்ம இப்போது ஃப்ரண்ட்டு பீஸில் கட் பண்ண கீழே எக்ஸ்ட்ரா கிளாத்து மீந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த கிளாத்தை லைட்டாக குடஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு 1/2 இன்ச்சஸ்க்கு வந்து லைட்டாக குடஞ்சி எடுத்து கொக்கி பக்கம் வர இடத்துல ஒரு 1/2 இன்ச்சு கூட முடிச்சுக்குங்க. இந்த மாதிரி முடித்தாலே போதுமானது, கரெக்டாக இருக்கும். இப்போ இது சிங்கிள் லேயர் தானே, டபுள் லேயர் கிளாத் இருந்தால் தானே கரெக்டாக இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா கிளாத்தில் வச்சு நான் டபுள் லேயர் திக்காக இருக்க மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இதுக்கும் கீழே வந்து பட்டி சின்னதாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இந்த கிளாத்தை எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் மடித்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா இந்த பக்கம் இருக்குல்ல எக்ஸ்ட்ரா கிளாத்து, அதை வச்சும் நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணும் போது 4 மடிப்பு ப்ளவுஸ் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் வந்து டபுள் லேயர் இருக்குது. இந்த லேயரில் பார்த்தீங்கன்னா நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ எத்தனை பேருக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேக்ஸிமம் நான் 4 மடிப்பு வந்து ட்ரை பண்ண மாட்டேன். ஏன்னா கிராஸ் கட்டு ஸ்ட்ரெயிட் கட்டு அப்படின்னு கலந்து தான் கொடுப்பாங்க. எனக்கு வந்து இது கம்ஃபர்டபுளாக இல்லை. நார்மலாக நான் எப்பவும் கட் பண்ணுற இதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் பர்சனலாக. ஸோ அந்த குயின் சிஸ்டர் கேட்டுக்கிறதுனால இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை ஷேர் பண்ணுங்கள், இல்லை இதே மாதிரி எனக்கு கட்டிங் வீடியோ இது பிடிச்சிருக்கு, இது மாதிரியே நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாலும் நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுடைய கமெண்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷ்னல். Then next என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.